என் கையில என்ன இருக்குன்னு தெரியுதா? உங்க உறவை காப்பாற்றிக் கொள்ளும் ஒரு வாய்ப்பு, உங்க இளமையை மீண்டும் தர வைக்கும் ஒரு வாய்ப்பு, இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி உங்க வாழ்க்கையில இருந்த ரொமான்ஸ் மீண்டும் கிடைக்கும் ஒரு வாய்ப்பு. ஆப்பிரிக்காவின் காடுகள்ல கிடைக்கும் இந்த மூலிகை சஞ்சீவனி மூலிகைக்கு குறைஞ்சது இல்ல. அதன் பெயர் முலாண்டோ ஹப். ஆப்பிரிக்க ஆண்களின் அசல் பலத்தின் நூறாண்டுகள் பழமையான ரகசியம் இது. ஆச்சரியம் என்னன்னா, ஆப்பிரிக்க இன குடியினர் ஆண்களின் சக்தியை பெருக்க ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக இந்த மூலிகையை பயன்படுத்தி வராங்க. இன்று உலகளவுல இதன் கிளினிக்கல் ட்ரையல்ஸ் பேசு பொருளா இருக்கு. இப்ப இத சுற்றி இருக்கும் மூன்று அதிர்ச்சி தரும் தகவல்களை சொல்றேன். முதலாவது, பல நாடுகள்ல ஆண்களின் சோர்வு, லோ எனர்ஜி மற்றும் ஆண்களுக்கான பல பிரச்சனைகளுக்கு மாற்று சிகிச்சையா இதை ஆய்வு செய்து வருகிறார்கள். இரண்டாவது, இது உலகிலேயே மிக குறைவான மூலிகைகளில் ஒன்று. சக்தி, திறன், உற்சாகம் இந்த மூன்றிலும் ஒரே நேரத்துல வேலை செய்யுது. மூன்றாவது, ஆப்பிரிக்க வேட்டையாளர்கள் தங்கள் எனர்ஜிக்காக எப்போதும் இதை கூடவே வச்சிருந்தாங்க. ஏன்னா இது உங்களை சுறுசுறுப்பா, உற்சாகமா, சக்தியோட வைக்குது. உங்களை சோர்வடைய விடாது. இந்த தன்மை உலகிலேயே மிகவும் சில ஹெர்ப்ஸ்க்கு உள்ளது. நான்காவது, ஆப்பிரிக்காவில் கிடைக்கும் முலாண்டோவுக்கு அமெரிக்கா மற்றும் யூரோப் ரிசர்ச்ல நேச்சுரல் ஹார்மோன் மாடுலேட்டர் என்ற பட்டம் தரப்பட்டிருக்கு. சில நாடுகள்ல நடைபெறும் கிளினிக்கல் ட்ரையல்ஸ்ல இது சக்தி, டாலரன்ஸ், வைட்டாலிட்டி மூன்றிலும் ஒரே நேரத்துல வேலை செய்யுதுன்னு நிரூபிக்கப்பட்டிருக்கு. இப்போது அந்த சூப்பர் ஹெர்ப் கொண்டு தயாரிக்கப்பட்ட இந்தியாவின் சக்தி வாய்ந்த ஃபார்முலா பற்றி பேசலாம். லிவ் முஸ்டாங் இது கிளினிக்கலி டெஸ்டட், விஞ்ஞான ரீதியாக உருவாக்கப்பட்ட ஃபார்முலா. இதுல முலொண்டோ மட்டும் இல்ல, இதுல இருக்கு ஷீலாஜித், இமயமலையின் சக்தி, ஸ்டெமினா மற்றும் ஆண்களின் உற்சாகத்திற்கான பொக்கிஷம். சஃபேத் முஸ்லி, ஆண்களின் சக்தி மற்றும் திறனை அதிகரிக்க ஆயுர்வேதின் gold standard. Gokshura, natural hormone ஆதரவுக்கு. அஸ்வகந்தா, ஸ்ட்ரெஸ் குறைத்து உடலை பர்ஃபார்மன்ஸ் மோடில் கொண்டு வர. அதாவது ஒரே ஃபார்முலா, அதுல பல சக்தி வாய்ந்த மூலிகைகளின் பலம். ஆயுர்வேதம், பாதுகாப்பு, கிளினிக்கலி டெஸ்டட் எல்லாம் ஒன்றாக. லிவ் முஸ்டாங்கை வீட்டிலிருந்தபடியே ஆர்டர் செய்யலாம். நேச்சுரல் எனர்ஜி, பவர் மற்றும் பெர்ஃபார்மன்ஸை பெறலாம். இதற்கு உலக புகழ்பெற்ற ஆப்பிரிக்கன் முலாண்டோ காரணம். நிறைய பேர் இதை ஆர்டர் செய்து பயன்படுத்த தொடங்கிட்டாங்க. நீங்க ஏன் காத்திருக்கீங்க? ஸ்கிரீன்ல தரப்பட்டுள்ள எண்ணுக்கு இப்பவே கால் பண்ணுங்க, ஆர்டர் பண்ணுங்க. லிவ் முஸ்டாங்.